எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆயிரம் பதினாயிரம் பேர்கள் உன் பக்கம் விழுந்தாலும் அது ஒரு காலத்தும் உன்னை அணுகிடாதே, உன் தேவனுன் தாபரமே. ஓர் உன் ஹல்லேலூயா, ஒரு ஒரு காலத்தும் உன்னை அணுகிடாதே, உன் தேவனுன் தாபரமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு கூட்டம் என்னையும் என் குடும்பத்தையும் அவமானப்படுத்தவும் எப்போ அந்த குடும்பம் அழிந்து போகும் என்று சொல்லி ஹல்லேலூயா எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்களா? எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்களேன்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது பாருங்க, சங்கீதம் தொண்ணூத்தொன்னில் உன்னதமானவருடைய மறைவு. எப்பவும் வருங்க நமக்கு ஒரு நம்பிக்கை, உன்னதமானவருடைய மறைவுக்குள்ள நானும் என் குடும்பமும் இருக்கிறோம், அவருடைய செட்டையில் இருக்கிறோம். ஹல்லேலூயா. அதனால எந்த வியாதியோ எந்த மனிதனோ எங்களை தொட முடியாது. அப்படி ஒரு விசுவாசம் நம்மளுக்கு என்ன செய்யணும், முதலாவது வேணும் பாருங்க. ஹல்லேலூயா. ஒரு சகோதரி பாருங்க, ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது தான். ஒரு சகோதரி அந்த பாடல் அடிக்கடி பாடிட்டே இருப்பாங்களாம், உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன். இந்த பாடலை கிச்சனில் வேலை செஞ்சு பாடிக்கிட்டே இருப்பாங்களாம். இல்லை பக்கத்து வீட்டில் பாருங்கள், தேவனை அறியாத மகள், அவங்களுக்கு இந்த பாட்டு பாடினாலே பிடிக்காது. அந்த பிரச்சனை அந்த வீட்டில் இறங்கும் பொழுது பாருங்கள், அந்த பிசாசுகளுக்கு பிடிக்காது. உடனே இந்த அம்மா எப்போ பார்த்தாலும் சந்தோஷமாக இருக்கா, ஹாப்பியாக இருக்கா, எப்போ பார்த்தாலும் பாடல் பாடிக்கிட்டே இருக்கா. அவளுக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனை இல்லை. அவள் கணவன் நல்லா இருக்காங்க, பிள்ளைகள் நல்லா இருக்காங்க. அதனால இப்போ என்ன செய்யற, பாடிக்கிட்டே இருக்கிறா. எப்படியாவது இந்த அம்மா மந்திரவாதம் பண்ணி விழ வச்சிடணும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவே மந்திரவாதம் பண்ண மந்திரவாதி தேடி போயிருக்காங்க. அங்கே மந்திரம் பண்ணுறதுக்கு பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அப்போ அந்த மந்திரவாதி, அல்லேலூயா, நான் என்ன செய்கிறேன், பிசாசுகளை ஏவி அனுப்பி அந்த மக்களை எப்படியாவது என்ன செய்கிறேன், கொன்று போடுறேன்னு சொல்லிட்டான். ஒரே சந்தோஷம் உங்களுக்கு. அடுத்த குடும்பத்தை கொன்று போடான்னா ரொம்ப சந்தோஷம் பாருங்க. அடுத்த வியாபாரத்தை அழிக்கணும்னா ரொம்ப சந்தோஷம். அடுத்த பிள்ளைகளை அவமானப்படுத்தினா ரொம்ப சந்தோஷம். நிறைய கூட்டம் இருக்க தான் செய்யுது.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. உங்கள் குடும்பத்துக்கு விரோதமா, உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமா, உங்கள் கணவனுக்கு விரோதமா, உங்கள் மனைவிக்கு விரோதமா, உங்கள் வீட்டுக்கு விரோதமாய், உங்கள் வியாபாரத்துக்கு விரோதமாய். ஹல்லேலூயா. இப்படி ஒரு கூட்டம் எழும்பி இருக்கிறதா? சோர்ந்து போகாதங்க, சோர்ந்து போகாதங்க. அந்த மகள் பாருங்க, பாடி பாடி துதிப்பாங்களாம். என்ன பரிசுத்த அபிஷேகத்தை பெற்ற பிள்ளைகள் பாருங்க, பாடாமல் இருக்கவே மாட்டாங்க. கஷ்டம் வரும், நீதிமானுக்கு வரும் தூரம் அநேகமாக இருக்கும். கர்த்தர் அவை எல்லாவற்றையும் ரெண்டு என்ன செய்வார்? பாதுகாத்து கொள்வார். நீதிமான் பாடி பாடி மகிழ்வான், நீதிமான் கூடாரங்களில் கம்பீர சத்தம் உண்டு பாருங்க. அதில் அபிஷேகத்தில் நிரம்பவங்க சும்மா இருக்கவே முடியாது பாருங்க. பாடிக்கிட்டே இருப்பாங்க. கவலை பாடு பிரச்சனை வந்தாலும் கூட தேவனை துதிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதில் செபிச்சுக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. இந்த மக பாடி பாடி என்ன செய்கிறாங்க? துதிக்கிறாங்க. அதுவும் இந்த பாட்டு தான் விசேஷமாக, உன்னத பாடு மறைவில் நானும் என் குடும்பம் என் வீடு இருக்குது சட்டையில் வச்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை அடிக்கடி பாடுவாங்களாம். அப்போ அந்த மந்திரவாதி பிசாசு என்ன செய்கிறான்? ஏவி அனுப்புகிறான். அந்த பிசாசு என்ன வீட்டை சுற்றி சுற்றி வருது, வீட்டை சுற்றி ஒரே அக்கினி. அப்புறம் அக்கினி மதில இருந்து என்ன செய்வாரான்? பாதுகாப்பாரான் பாருங்க. அக்கினி மதிலாக இருந்து நடுவில் மகிமையாக இருப்பேன்னு சொல்லி வசனம் சொல்லுது. அவர் அக்கினி மதிலாக வீட்டுக்குள்ளே வீட்டை சுற்றி இருக்கிறாரு பாருங்க. அதனால அந்த பிசாசுக்கு உள்ளே போக முடியல. சுற்றி சுற்றி பாக்கு உள்ளே போக முடியல. அக்கினிக்குள்ள போனால் அது எரிஞ்சு போயிடும். அதனால நேரே மந்திரவாதிகிட்ட போய் சொல்லிட்டான், அங்கெல்லாம் போக முடியாதுப்பா, வீட்டை சுற்றி ஒரே அக்கினி, எப்போ பார்த்தாலும் பாட்டை தான் படிச்சுக்கிட்டே இருக்கிறா, அங்கெல்லாம் போக முடியாது, நீ அனுப்பாதுன்னு சொல்லிட்டான். அப்போ திரும்பவும் அந்த மந்திரவாதி அப்போ வீட்டு விட்டு வெளியே வருவாள்ல, அப்போ நீ போய் அந்த அம்மாவை அடிச்சிரு. அதில் ஒரு சின்ன கல் இடறி விழுந்தா கூட என்ன செஞ்சிருவாங்க? அவங்களுக்கு காயப்பட்டுரும். அவங்க சரி நிறைய நேரங்கள் பாருங்கள், நிறைய பேத்துக்கு அப்படி தான் நடக்குது பாருங்கள். ரோட்டில் போனாங்க விழுந்தாங்க, ரோட்டில் போனால் வண்டியில் போனாங்க விழுந்தாங்க, ஆக்சிடெண்ட் ஆச்சு, இறந்து போச்சு. இப்படி தான் நடக்கு நிறைய சம்பவங்கள் பாருங்கள். அதனால இவங்க என்ன செய்கிறாங்க, வண்டியில் போகும்போதோ இல்லைன்னா அவன் வெளியே போகும்போதோ நீ என்ன செய்யணும், போய் ஒரே அடி அடிச்சுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி பிசாசு ஏவி அனுப்புகிறாரு மந்திரவாதி. இதுவும் போய் அல்லேலூயா அந்த அம்மாவும் பாருங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு காரியத்துக்காக வெளியே போகிறதுக்காக புறப்பட்டு வெளியே போகிறாங்க. அங்கேயும் பாருங்கள் அவங்கள சுற்றி ஒரு வர ஒரு பெரிய அக்கினி மதில். அவருடைய பிள்ளைகளுக்கு பாருங்கள் ஒரு பெரிய அக்கினி மதில் இருக்கும், பாதுகாப்புக்காக வச்சிருப்பாரு பாருங்க. பிசாசு சுற்றி சுற்றி வருவான், உள்ளே போக முடியாது பாருங்க. நம்ம கண்ணுக்கு அது தெரியாது, நம்ம பாடிக்கிட்டே இருப்போம். ஆனால் நம்மளை சுற்றி தூதர்கள் அனுப்புவார். ஒரு அக்கினி மதில் இருக்குது பாருங்க. நீங்கள் பயந்து கொண்டு இருக்கீங்க, அந்த விசுவாசம் நமக்கு இல்லை பாருங்க. அல்ல ஒரு பிரச்சனை வந்தோன்னா ஐயோ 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 ஐயோ, அது ஐயாவே முடிஞ்சிரும் பாருங்க, ஐயோவிலே முடிஞ்சிடும். அல்ல லூயா. பக்கத்தில் ஆயிரம் பேர் நினச்சுவாங்க, விடுவாங்க, ஆனால் அது அணுகாது. ஆயிரம் பிரச்சனை வரதான் செய்யும். ஆயிரம் ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது, ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அழகையை வென்று விட்டோம், வெற்றி கொடி பிடித்திடுவோம். பாருங்க, ஒரு பிரச்சனை வந்த உடனே ஐயோ நீ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, அவங்க சொன்ன மாதிரியே அந்த காரியம் என்ன செஞ்சிடும், அப்படியே அந்த குடும்பத்தை அமுக்கி போட்டுரும் பாருங்க. இந்த குடும்பம் அந்த பிரச்சனை அப்படியே வந்து வந்து குடும்பத்தை அப்படியே மூழ்கி போட்டுரும். ஆனால் வசனம் சொல்லுது பாருங்க, விழுந்தாலும் ஆயிரம் என்ன பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உனக்கு உரமா யுத்தமானால் மேற்கொள்ள மாட்டார்கள். யுத்தம் நடக்கத்தான் செய்யும், விழதான் செய்வாங்க. என்ன பொல்லாத உலகத்தில் வாழ்கிறோம், பொல்லாத மக்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்க ஒரு கூட்டம் இருக்கும் பாருங்க. ஹல்லேலூயா. ஆனா அந்த கூட்டத்துக்கு மேலாக பரலோக கூட்டம் உங்களை பாதுகாக்கும். நீங்க மறந்து போயிடாதங்க தேவ பிள்ளைகளை. அது விசுவாச அறிக்கிடுங்க. அந்த கூட்டத்தை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். பரலோக கூட்டம் எனக்காக என் குடும்பத்துக்காக கர்த்தர் அனுப்பியிருக்கிறார். வாயினால அறிக்கிடுங்க தேவ பிள்ளைகளே. தூதர்கள் சேனை இறங்கும். ஹல்லேலூயா. ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும். அதிலே பறந்து பாடல இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீவாக்கரவா சந்தல பாடல் பாடும்போது நல்லா இருக்கு பாருங்க. உன் வழிகளிலெல்லாம் உன்னை தூதர்கள் காத்திடுவார், உன் பாதங்களில் இடராதபடி தங்கள் கரங்களில் ஏந்திடுவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, நம்மளுக்கு உன்னதமானுடைய மறைவு இருக்குது, அவருடைய செட்டு இருக்குது, அவருடைய ரத்தம் இருக்குது, கீலேயாத்தின் பிசின் தைலம், தூதர்கள் இருக்கிறாங்க, அபிஷேகம் இருக்குது. இதெல்லாம் பிசாசு என்ன செய்யறான், மறைச்சு நம்மளுக்கு வச்சிருந்தான் பாருங்க. உனக்கு ஒண்ணுமே இல்லை, இனி அவ்வளவுதான், இந்த பிரச்சனை வந்துட்டு நீலாம் எழும்ப மாட்டா. யாராவது என்ன செய்ய பிசாசு ஆளை அனுப்பி விட்ருவான். அதில் சொல்கிறதுக்கு என்ன ஆளை அனுப்பி விட்றான், நீ அவ்வளோதான் முடிஞ்சிருவா. உடனே அந்த அம்மா சொன்னோடனே அந்த வார்த்தையெல்லாம் பாருங்கள், ஜெபம் பேரும் வேத எல்லாம் பேரும் ஐயோ ஐயோ அந்த அம்மா சொல்லிட்டாங்க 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 சொல்லிட்டாங்க, இனி அவ்வளோதான் அவ்வளோ இல்லவே தேவ பிள்ளைகளே. பிசாசு யாரையாவது உங்களை அனுப்பி தான் வேதனைப்படுத்துவான், சஞ்சலப்படுத்துவான். ஷபாலபரி கதூ ரிவிக்கிறவா. அந்த அம்மா வெளியே போனாங்க பாருங்க, சுற்றி அக்கினி அக்கினி முதல்ல அப்படியே இருக்கு பாருங்க. சுற்றி சுற்றி பிசாசு வந்து பார்த்தான், அங்கே எடையே இல்லை. அது உள்ளே போனால் அவன் எரிஞ்சு போயிடுவான். உடனே நேரே சொல்லிட்டான், அவளுக்கு வீட்டிலையும் பாதுகாப்பு வெளியும் பாதுகாப்பு இருக்குது, சுற்றிலும் அக்கினி மதலாக இருந்து பாதுகாக்கிறார், அதனால ஒன்றும் செய்ய முடியாது சொல்லிட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, உங்களுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழும்பி நிற்கலாம். சோர்ந்து போகாதாங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. உலகில் உபத்திரவம் உண்டு தான், ஆனாலும் திடன்கொள், இயேசுவின் உலகத்தை செய்து எனக்கே அந்த பாடம் சொல்றாரு பாருங்க. பச்சை மரத்துக்கே அப்பாடுனா பட்டை மரத்துக்கு எப்பாடு. அவரே பாருங்க பிசாசு பிடிச்சவன்னு சொன்னாங்க, அவரே சிலுவையில் அடிச்சாங்க பாருங்க. அப்போ நம்மளையும் என்ன செய்வாங்க, ஹல்லேலூயா. எழும்பி வரதான் செய்யும் ஒரு கூட்டம் பாருங்க. ஐயோ ஐயோன்னு சொல்லாதங்க, ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. அந்த ஒரு பிரச்சனை பாடு, ஒரு மனிதன் எழும்பி வந்து ஏதாவது பிரச்சனை அவங்க ஆஃபீஸ்லேயோ கம்பெனிலையோ வியாபாரத்திலையோ பிள்ளைகளுக்காக உங்க பிள்ளைகள் மேலேயோ எந்த ஒரு காரியத்திலும் பாருங்க, ஏதோ ஒரு மனுஷன் ஏன்னா ஒரு கூட்டம் ஒரு பிரச்சனை பாடு வந்தால் பாருங்க, ஐயோ ஐயோன்னு சொல்லாதங்க. எசப்பா ஸ்தோத்திரம் அந்த பிரச்சனைக்காய், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க, ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க வாயில, ஐயோ ஐயோன்னு சொல்லாதங்க. ஹல்லேலூயா. வரதான் செய்யும் பாருங்க, ஆனால் அது உங்களை அணுகாது. நீங்கள் வாயிலால் அறிக்கிடும் போது அது அணுகாது. ஐயோ ஐயோன்னு சொன்னால் அது ஐயோ போட்டு போயிடும். ஏன்னா மரணமும் ஜீவனும் நம்ம வாயில வச்சிருக்கிறாரு, ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வச்சிருக்காரு. இன்னைக்கு ஜீவனை பேசுங்க, ஆசீர்வாதத்தை பேசுங்க. என்ன சூழ்நிலை இருக்கட்டுமே, அது எப்படி இருக்கட்டுமே, உங்கள் வாய் வந்து ஜீவனை பேசட்டும், ஆசீர்வாதத்தை பேசட்டும். ஹல்லேலூயா. நான் நிறைய நேரங்களில் பாருங்க அப்படி பேசி அகப்பட்டு கொண்டேன். ஹல்லேலூயா. அப்புறம் ஆவியானவர் கற்றுக் கொடுத்தார், இப்படி பேசுமா, இப்படி பண்ணுமா, இப்படி விசுவாச அறிக்கையிடுமான்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால் உங்களோட தைரியமாக நான் பேசி கொண்டு இருக்கிறேன். ஆனால் அப்படி பேசி நிறைய காரியங்களை பாருங்க நான் தத்தளித்தேன். மனிதர்கள் சிரித்தார்கள் என்னை பார்த்து. ஹல்லேலூயா. என்னை கர்த்தர் வசனத்தோடு கூட இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. அதுதான் உங்களோட பேசி கொண்டு இருக்கிறேன். நீங்கள் பயப்படாதங்க. ஹல்லேலூயா. அணுகாது. அது மாத்திரம் இல்லை, உன் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கருக்கு ஒரு பலனை காண்பாய். எந்த துன்மார்க்க உனக்கு விரோதமாய் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி செயல்படுறாங்களோ அந்த துன்மார்க்க விரோதமாக வர்றதை நான் பார்ப்பேன்னு சொல்லி அறிக்கிடுங்க. அல எங்களை அணுகாது. ஹல்லேலூயா. எங்களுக்கு விரோதம் துன்மார்க்க ஒரு பலனை நான் காண்பேன் அப்படி சொல்லுங்க. அவனுக்கு என்ன, அவன் நல்லா தான் இருக்கான். அவளுக்கு என்ன, அவன் நல்லா தான் இருக்கான். என்னை எவ்வளவோ பேசுனான், அவன் இன்னும் நல்லா தான் இருப்பான். நீங்கள் சொன்ன மாதிரி அவன் நல்லா தான் இருப்பாங்க. ஹல்லேலூயா. ஹல்லே துன்மார்க்கர் பலனை நான் காண்பேன்னு சொல்லுங்க தெய்வ பிள்ளைகளே. அப்பொழுதுதான் உங்களுக்கு விரோதமாக துன்மார்க்குடைய பலனை நீங்கள் கண் பார்க்க முடியும். ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, வீட்டில் ஒரு பிரச்சனை வந்துட்டுனா என் கணவனுக்கு ஒரே டென்ஷன், கோபம், எரிச்சல். அந்த பிரச்சனை பாருங்க முடிஞ்ச மாதிரியே இராதுக்கா, என்னக்கா பண்ணு சொல்லி சொல்லி சொன்னாங்க. இதை தான் சொல்லி கொடுத்தேன். அதில் அவங்க சொன்னாலும் இல்லை இப்படி தான் நடக்கும்னு சொல்லி நீ விசுவாசமான அறிக்கையிடு. ஒரு வீட்டில் ஒரு ஆள் பாருங்க விசுவாசமாக தைரியமாக இருந்தாலே பாருங்க விசுவாசம் மேற்கொள்ள முடியாது. அல்ல இல்லையா? என் மகன் சொல்லுவான் அடிக்கடி, அம்மா எவ்வளோ தைரியமாக நீ இருக்கீங்க, அப்பா இறந்த பிறகு எனக்கு அந்த பலன் இல்லையே. ஹல்லேலூயா. இரவும் பகலும் ஜெபிக்கிங்க, ஜெபம் நடத்துறீங்க, ஊழியம் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. அந்த அபிஷேகம் வேணும் பாருங்க. அந்த அபிஷேகம் வந்துட்டா அந்த வார்த்தை கர்த்தர் அனுப்புவார் நம்மளுக்கு. அந்த வார்த்தை நிறைய படிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அந்த வார்த்தையோட இடைப்படுவார் பாருங்க. அதுதான் நம்மளுக்கு சந்தோஷம். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளே. நீங்கள் துன்மார்க்கர் ஒரு பலனை காண்பீங்க.
ஒருவேளை பாருங்க, ஹல்லேலூயா, கணவன் சொல்லலாம், இனி அந்த பிரச்சனை எழும்ப முடியாது. மனைவி சொல்லலாம், பிள்ளைகள் சொல்லலாம், இனி அவங்க நல்லா தான் இருப்பாங்க, நம்ம தான் இப்படியே கடந்து கஷ்டப்படும். இல்லை, நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடைய மீட்கும் வருஷம் வந்தது. ஹல்லேலூயா. இது எழுப்புதலின் நேரம். தேவ பிள்ளைகளை ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க. செபிக்கும் பொழுது, ஆமென், நம்ம துதிக்கும் பொழுது அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம காலு கீழே தான். ஹல்லேலூயா. சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்தே செல்லுவேன், சாத்தானின் சகல ஹல்லேலூயா வல்லமை வெல்ல அதிகாரம் எனக்குண்டு. ஹல்லேலூயா. தைரியமா இருங்க. நீதிமான் சிங்கத்தை போல தைரியமா இருப்பான் பாருங்க. ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அவன் தைரியமா இருப்பான். கர்த்தர் எனக்கு முன்னால போகிறார், அவர் பார்த்து கொள்ளுவார். ஹல்லேலூயா. விசுவாசமான அறிக்கையிடுங்க, தைரியமா இருங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் ஹல்லேலூயா, அது விழுந்தாலும் அது வந்தாலும் உங்களை அணுகாதபடி நீங்கள் விசுவாச அறிக்கையிடும் பொழுது அது அணுகாதபடி துன்மார்க்கருக்கு நேரிடுவதை உங்கள் கண்கள் காணும்படியாய் கர்த்தர் வைப்பார். இல்லை, துன்மார்க்கர்லாம் வராது, அவன் அப்படியே தான் இருப்பான், நம்ம தான் இப்படியே கீழே போன்னு சொல்லாதாங்க. வாயினால் நீங்கள் பேசாதங்க, விசுவாச அறிக்கையிடுங்க. இன்னைக்கு ஒரு கூட்டம் எழுப்பி வந்தாலும் உங்களை அவமானப்படுத்த வந்தாலும் ஹல்லேலூயா, எப்போ அழிவாங்கன்னு சொல்லி ஒரு கூட்டம் எதிர்த்து இருந்தாலும் அதில் உங்களுக்கு கர்த்தர் தூதர்களை அனுப்பி, ஆமென், அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டெரித்து ஹல்லேலூயா துன்மார்க்கர் பலனை உங்களை காண வைப்பார். அது உங்களுக்கு அணுகாது. சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இரவு ஜெபத்தில் இணைஞ்சிருக்கிற கர்த்தரின் தோட்டத்துக்குள்ள இருக்கிறாங்கப்பா, உங்களை ஆசீர்வதியும். ஒரு ரத்தத்தை அள்ளி ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு அதில் பிள்ளைகள் மேலேயும் தெளிக்கிறப்பா, வீட்டு மேலே தெளிக்கிறேன், வருமானத்தில் தெளிக்கிறேன் ஏசப்பா, உங்கள் ரத்தத்தை அள்ளி. ஹல்லேலூயா. வீட்டில் சிலிண்டர் மேலே தெளிக்கிறப்பா, வீட்டுக்கு வர மின்சாரத்து மேலே தெளிக்கிறப்பா, பாதுகாப்பு இல்லை ஏசப்பா. எல்லாவற்றிலும் உங்கள் ரத்தம், உன்னதமானுடைய மறைவு உங்கள் செட்டை இந்த குடும்பத்தார் மேலே இறங்கட்டுப்பா. ஒரே பயம் புலம்பி கொண்டு இருக்கிறாங்க, சோர்ந்து போனாங்க. வியாதியை பார்த்து, கடனை பார்த்து, பொல்லாத மக்களை பார்த்து சோர்ந்து போயிட்டாங்கப்பா. இன்னைக்கு தகப்பனே இந்த வார்த்தை சொல்லி அறிக்கையிடட்டும். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் என் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் தான், அது இனி அணுகாது. என் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கர் பலனை காண்பேன்னு சொல்லி உங்க விசுவாச அறிக்கையிட உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா உங்களுக்கு நன்றி. ஹல்லேலூயா. அன்னைக்கு ஆமான் ஆமென் மொர்தெகாயை ஹல்லேலூயா அழிக்க திட்டமிட்டான். அவனுடைய திட்டத்தை உடைச்சி போட்டீங்கப்பா. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புற ஒரு கூட்டம் போட்ட திட்டங்கள் இன்னைக்கு இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை கைதூக்கி எடுத்துருங்க, ஆசீர்வதிங்கப்பா.
அல்லேலூயா, நன்றிப்பா. எப்போ அழிந்து போவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்து ஒரு கூட்டத்தின் மத்தியில் கர்த்தர் அல்லை உயர்த்தி காட்டும். அந்த கூட்டம்தான் இசப்ப விழணும். உம்முடைய பிள்ளைகள் எழுந்து நிமிர்ந்து நிற்பார்களாக. அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்போம்னு சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஆமென், செபிக்க வைங்கப்பா. அது மாத்திரமல்ல, அநேகருக்கு பிரயோஜனமான பிள்ளைகளாய் மாற்றுங்கப்பா. பகலெல்லாம் பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம். இந்த இரவை காண செய்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா தூக்கலாமல் கஷ்டப்படுறாங்கப்பா, தூக்கத்தை கொடுங்கப்பா. இயேசுவே, இவ்வளோ மருந்து மாத்திரை சாப்பிட்ற வியாதி சுகமாக மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறாங்கப்பா. நீ சுகர் நார்மல் ஆகட்டும், ப்ரெஷர் நார்மல் ஆகட்டும், கேன்சர் வியாதி மறையட்டும். அல்ல இல்லை கிட்னி பிரச்சனை, ஹார்ட்டில் பிரச்சனை, எத்தனை வியா விதவிதமாக வியாதிப்பா. இந்த வியாதிகளெல்லாம் சபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஆஸ்துமா வியாதி இயேசுவே ஸ்தோத்திரப்பா. அன்றைக்கி ஒரு சகோதரி சொன்னாங்க, நல்ல பாடல் பாடி ஜெபிக்கணும்னு நினச்சேன், பல்வலி கொன்று எடுக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஏசப்பா, பல்வலி, வாத நோய், பலதரப்பட்ட வியாதி, கிட்னியில் பிரச்சனை, எத்தனை வியாதிகள் ஆண்டவரே. இன்னைக்கு தகப்பனே எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையில் ஆமை வியாதி சுமந்தீர், சாபத்தை சுமந்தீர், அந்த ராஜாதி ராஜா இறங்கி வருவீராக. ஒவ்வொரு வீட்டுகளையும் அந்த வாதை கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிட சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. தூதர்களை இறக்கி ஆசீர்வதிங்கப்பா. வழிகளை திறந்து கொடுங்கப்பா. அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதபடி விசுவாசமான வார்த்தைகளை பேசி இன்னைக்கு இந்த ஜெயத்தை எடுத்துக்கொள்ள கர்த்தாய் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. நம்முடைய பிள்ளைக்கு வர துன்மார்க்க ஒரு பலனை இவங்க பார்க்கட்டும் தகப்பனே. உங்களை குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. என்னென்ன காரியத்துக்காக ஜெபித்தாலும் அந்தந்த காரியத்தில் அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். இயேசுவே, ஒரு ஜெப வீராங்கனையாய் ஒவ்வொருவரையும் மாற்றுங்கப்பா. இந்த நாள் முழுவதும், இந்த இரவு முழுவதும் பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.